திருநள்ளாறில் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி விழா நடைபெறாது என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஆண்டனி வழங்கி கேட்கலாம். ஆண்டனி, இது தொடர்பான முழு விவரங்களை விவரிங்க.
புதுச்சேரி மாநிலம் காரைக்காலை அடுத்து திருநள்ளாறு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை சனிப்பெயர்ச்சி விழா வாக்கிய பஞ்சாங்க கணிப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் பாத்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வருகிற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பாத்தீங்கன்னா ஆஹ் சனிப்பெயர்ச்சி விழா நடைபெற உள்ளது. இந்த இரு பஞ்சாங்கத்தின்படி சனிப்பெயர்ச்சி நடைபெறுவதால் இந்த சனிப்பெயர்ச்சி திருநள்ளாறு ஆலயத்தில் கடைபிடிப்பதில்லை. இதனை பக்தர்கள் தெளிவுபடுத்தும் வகையில் திருநள்ளாறு கோவில் நிர்வாகம் அதிகார தகவல் வெளி- வெளியிடப்பட்டுள்ளது. அதில் கோவில் நிர்வாக அதிகாரி அருணகிரிநாதன் அதில் திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி விழா நடைபெறாது என்றும் வாக்கிய பஞ்சாங்கம் மு- முறைப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி ந- நடைபெறும். அன்று நடைபெறும் சனிப்பெயர்ச்சி குறித்து தேதி நேரம் பின்னர் அறிவிக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனீஸ்வர பகவானுக்கு தினசரி பூஜைக்கு மட்டுமே நடைபெறும். பக்தர்கள், ஜோதி ஜோதிடர்கள், அர்ச்சகர்களுக்கு திருநள்ளாறு தர்பா தர்பாரண்யேஸ்வரர் தேவஸ்தானம் நிர்வாகம் சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இதனால் பக்தர்களுடைய குழப்பத்தை தெளிவுபடுத்தியுள்ளனர். இருந்தாலும் அதிக அளவு பக்தர்கள் திருநள்ளாறுக்கு வருவார்கள். அதேபோல் பக்த பள்ளிகள் தேர்வு முடிந்து கோடை விடுமுறை என்பதால் தினந்தோறும் திருநள்ளாறு கோயிலுக்கு பக்தர்கள் வருகை அதிகரித்து காணப்படும் என்பதால் கோயில் நிர்வாகம் பக்தருக்கு எளிதாக சாமி தரிசனம் செய்ய- தரிசனம் செய்வதற்கு சிறப்பான பாதைகள் அமைத்து சிறப்பான கூட்ட நெரிசலை தவிர்க்க அனைத்து ஏற்பாடுகளும் கோயில் நிர்வாகம் சார்பாக செய்யப்பட்டுள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி அந்தோணிராஜ்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.